மழை எப்படி பெய்யுது அப்படிங்கிறத ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு மாதிரி சொல்லுவாங்க. அது ஒரு சின்ன கற்பனையாக யார் யார் எப்படி சொல்கிறாங்கன்னு சொல்கிறேன். இதே பதிவை தான் நேற்று போட்டிருந்தேன். அதில் சில பிழைகள் இருக்குன்னு நம்ம நண்பர்கள் சொன்னதுனால அதை பதிவை நீக்கிட்டு இப்போ வந்து அதே பதிவை போடுறேன். அதில் சில பிழைகள்லாம் அதை நீக்கிட்டு இப்போ வந்து மழையை எப்படி பெய்யுதுன்னு நம்ம இரும்பு வியாபாரி எப்படி சொல்கிறாருன்னா, கனமாக பெய்யுதுங்க அப்படிம்பார். கரும்பு வியாபாரி சக்கை போட்டு போடுதுங்க அப்படிம்பார். இதே பஞ்சு வியாபாரி லேசாக பெய்யுதுங்க அப்படிம்பார். இதே ஒரு பூசாரி சொன்னார்னா திவ்யமாக பெய்யுதுங்க அப்படிம்பார். இதே ஒரு நர்ஸு சொன்னாங்கன்னா நார்மலாக பெய்யுதுங்க அப்படிம்பாங்க. இது வேலைக்காரி சொன்னாங்கன்னா பிசு பிசுன்னு பெய்யுதுங்க அப்படிம்பாங்க. இதே ஒரு மேளங்கொட்டுறவர் சொன்னார்னா கொட்டோ கொட்டுதுன்னு கொட்டுதுங்க அப்படிம்பார். இதே டீ கடைக்காரர் சொன்னார்னா ஆத்தாத்துன்னு ஆற்றுதுங்க அப்படிம்பார். இதே ஒரு போலீஸ் சொன்னார்னா மாமூலாக பெய்யுதுங்க அப்படிம்பார். டாஸ்மாக்கில் வேலை பார்க்குறவர் சொன்னார்னா சும்மா கும்முன்னு பெய்யுதுங்க அப்படிம்பார். சலவைக்காரர் சொன்னார்னா வெளுத்து கட்டுதுங்க அப்படிம்பார். இதே மனைவிமார்கள் செம்ம அடி அடிக்குதுங்க அப்படிம்பாங்க. கணவன்மார்கள் வாங்கு வாங்குன்னு வாங்குதுங்க மழை அப்படிம்பாங்க. இந்த மாதிரி ஒரு ஒருத்தரும் ஒன்று ஒன்று விதமாக சொன்னதை சின்ன கற்பனையில் சொன்னேன். நன்றி, வணக்கம்.